சிவநேயர்களே, இப்பொழுது நான் உங்களுக்கு சகல பாபங்களையும் ஒழிக்கத்தக்க விஸ்வேஸ்வர லிங்க மகாத்மியத்தை சொல்கிறேன். பக்தியுடன் கேளுங்கள். கண்ணுக்கு புலப்படுகிற இந்த பிரபஞ்சமானது உண்டாவதற்கு முன்னதாகவே அவிமுக்தமாகிய காசி கஷேத்திரம் உண்டாகிவிட்டது. அந்த காசியின் பிரபாவம் காசி கண்டம் முதலிய நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. காசி கண்டம் என்ற இந்த நூல் அதிவீர ராம பாண்டியன் என்ற தமிழ் அரசனால் இயற்ற பெற்றது. இருப்பினும் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். நிர்குணமும் சத்திய ஞான ரூபமும் அழிவில்லாமையும் சிதானந்த ஸ்வரூபமும் நிர்விகாரமுமாக விளங்கும் தேஜஸில் இருந்து.